அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, 2026ஆம் ஆண்டு பிறக்கப் போகுது. பிறக்கப் போகும் இந்த 2026ஆம் ஆண்டில் நீங்கள் வளமாய் வாழ்வதற்கு 3 ஆன்மீக சத்தியங்களை நான் சொல்லப்போகின்றேன். எவர் ஒருவர் 2026ஆம் ஆண்டு இந்த 3 சத்தியங்களையும் வருடம் முழுவதும் தவறாமல் கடைபிடிக்கின்றாரோ அவரே சாதனையாளர், அவரே வெற்றியாளர், அவரே அனைத்து மகிழ்ச்சிக்கும் சொந்தக்காரராக இருப்பார் என்பதில் எல்லளவும் மாற்று கருத்து கிடையாது. இது மிகப்பெரிய பூஜை கிடையாது, மிகப்பெரிய மந்திரம் கிடையாது, எந்தவித விரத முறையும் கிடையாது. 3 ஆன்மீக சத்தியத்தை முழுமையாக கேளுங்கள். கேட்டு உங்களுக்கு தெரிந்த ஒரு 20 பேருக்காவது இந்த சத்தியத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த ஆடியோவை பகிர்ந்து கொண்டாலும் சரி, அல்லது வாய் வழியாக இந்த சத்தியத்தை எடுத்து சொன்னாலும் சரி. முதலாவது சத்தியம், கடந்த காலத்தில் உங்களை வேதனைப்படுத்திய, உங்களை துன்பப்படுத்திய, உங்களை மோசமாக விமர்சனம் செய்த நிகழ்வுகள் இது போன்ற அனைத்து பதிவுகளையும் அனைத்து நினைவுகளையும் உடனே நீங்கள் மறந்துவிட வேண்டும். உங்களை பற்றிய மோசமான பதிவுகள், நினைவுகள் எதுவாக இருந்தாலும் அத்துணையும் நீங்கள் அந்த நொடியே, அந்த கணமே மறந்துவிட வேண்டும். ஒவ்வொரு நாளும் இதை நீங்கள் பின்பற்ற வேண்டும். நினைவுகள் வரத்தான் செய்யும். சுவாமி, நினைவுகள் வரத்தான் செய்யும் நீங்களே சொல்றீங்க, எப்படி சுவாமி இதை நான் கட்டுப்படுத்துவது என்ற ஒரு கேள்வி உங்களுக்குள் இப்ப எழுகின்றது. என் காதுகளில் அது கேட்கின்றது. எப்பொழுதெல்லாம் அந்த மோசமான துன்பப்படுத்திய கடந்த கால நினைவுகள் உங்களுக்குள் வருகின்றதோ அப்பொழுதே ஒரே ஒரு முறை உறக்கச் சொல்லுங்கள், இனியெல்லாம் மங்களமே. என்ன சொல்லணும்? இனியெல்லாம் மங்களமே அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அந்த நினைவுகள் உங்களை விட்டு விலகி ஓடிவிடும். தொடர்ந்து நீங்க செய்ய செய்ய ஒரு கட்டத்துல அந்த நினைவுகளே உங்களுக்கு வராது. இனியெல்லாம் உங்களுக்கு மங்களமே. இது முதலாவது சத்தியம். இரண்டாவது சத்தியம், உங்களை நீங்கள் மன்னித்து விட வேண்டும். யாராக இருந்தாலும், அது எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய கோடீஸ்வரராக இருந்தாலும், நிச்சயம் அவரும் வாழ்க்கையில் ஏதேனும் தவறுகளோ அறிந்தோ அறியாமலோ செய்திருப்பார். இந்த குற்ற உணர்ச்சியை உடனே நீங்கள் அகற்றிவிட வேண்டும். அதற்காக உங்களை நீங்களே மன்னித்து விட வேண்டும். ஒவ்வொரு நாளும் உங்களை நீங்க மன்னிக்கணும். என்ன சுவாமி தினமும் மன்னிக்கணும்? தினமும் தான் மன்னிக்கணும். ஏன்னா தினமும் தானே குற்ற உணர்ச்சியால எந்த ஒரு செயலை செய்ய முடியாம வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போக முடியாம நீங்க தடுமாறிட்டு இருக்கீங்க. எனவே தினமும் நீங்கள் மன்னிக்க வேண்டும். உங்களை நீங்கள் மன்னிக்க வேண்டும். எப்படி சுவாமி? எப்பொழுதெல்லாம் உங்களுக்குள் குற்ற உணர்வு தோன்றுகின்றதோ அப்பொழுதெல்லாம் என்னை நானே மன்னித்து விடுகின்றேன். இந்த வாசகத்தை சொல்லுங்க. எப்பொழுதெல்லாம் குற்ற உணர்வு தோன்றுதோ, உங்களை பற்றிய குற்ற உணர்வு உங்களுக்குள்ள வருதோ, அப்பொழுதெல்லாம் உங்களை நீங்கள் மன்னிக்க கற்றுக்கொண்டால் நிச்சயமாக இனிவரும் காலத்துல எந்த விதமான தவறுகளும் எந்த விதமான தவறான முடிவுகளும் நீங்க எடுக்க மாட்டீங்க. நடக்கக்கூடிய அத்துணையும் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். இது இரண்டாவது சத்தியம். மூன்றாவது சத்தியம், தினமும் 21 நிமிடம் உங்களுக்காக நீங்கள் செலவு செய்யணும். என்ன சாமி செய்யணும்? எதுவும் செய்ய வேண்டாம், அமைதியா இருக்கணும். 21 நிமிஷம் தினமும். அது எப்போ உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ அப்ப உங்களுடன் நீங்கள் மட்டுமே இணைந்திருக்க வேண்டும். அமைதியாக, வேறு எந்த எண்ணங்களும் இல்லாமல் ஒரு இடத்துல அமைதியாக அமர்ந்துக்கோங்க. நீங்கள் வீட்டில் அமர்ந்தாலும் சரி, உங்கள் அறையில் அமர்ந்தாலும் சரி, மொட்டை மாடியில் அமர்ந்தாலும் சரி, அல்லது உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பார்க்கில் போய் அமர்ந்தாலும் சரி, அல்லது ஏதாவது ஒரு இயற்கையான இடத்துக்கு போய் அமர்ந்தாலும் சரி, அல்லது கோவிலில் போய் அமர்ந்தாலும் எந்தவித எண்ண ஓட்டத்திற்கும் இடம் கொடுக்காம சும்மா இருங்க தினமும். இந்த மூன்று சத்தியத்தையும் 2026 ஒரு நாள் கூட தவறாமல் நீங்கள் பின்பற்றினால் நீங்கள் வெற்றியாளன் என்பதை நான் உறுதியாக பத்திரமிட்டு எழுதித்தர தயாராக இருக்கின்றேன். கடைபிடித்து பாருங்கள், நல்லதே நடக்கும். அன்பு சொந்தங்களே, ஒரு அற்புத அறிவிப்பு. உலகத்தில் உள்ள மனிதர்கள் மட்டுமல்லாமல் அனைத்து உயிர்களும் காத்திருக்கும் ஒரு அற்புதமான ராத்திரி மாசி மகா சிவராத்திரி. ஒவ்வொரு வருடம் மகா சிவராத்திரிக்கும் நம்ம ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்குவது வழக்கம். காரணம், நீங்கள் வீட்டில் இருந்தபடியே சிவதரிசனம் காண வேண்டும், வீட்டில் இருந்தபடியே சிவத்துடன் இருக்க வேண்டும், வீட்டில் இருந்தபடியே சிவ தியானம் செய்வது பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும், வீட்டிலிருந்தபடியே சிவ தீட்சை வாங்க வேண்டும், வீட்டிலிருந்தபடியே 4 ஜாம பூஜைகள் மிக எளிமையாக செய்ய வேண்டும். இதை அத்துணையும் நீங்கள் தெரிந்து கொள்வதற்காக மாசி மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவை நடத்துவது வழக்கம். ஒவ்வொரு ஆண்டும் வருகின்ற மாசி மகா சிவராத்திரி பிப்ரவரி 15ஆம் தேதிக்கான குழுவுக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. இந்த ஆண்டு குழுவில் சேரும் அத்துணை பேருக்கும் கண்டகி சிவ சாலிகிராம் பிரசாதமா தரப்போறேன். ஒவ்வொருத்தருக்கும் இந்த பிரசாதம் போய் சேரப்போகுது. 15/2/2026 மாலை 5 மணியிலிருந்து 16/2/2026 காலை 7 மணி வரை இந்த குழு தொடர்ந்து செயல்படும். அற்புதமான 4 சிவ ருத்ர மந்திரங்கள் உங்களுக்கு வழங்கப்படும். இது அத்துணையும் நீங்கள் வீட்டில் இருந்தபடியே தெரிந்து கொள்ளலாம். அன்று நள்ளிரவு 12 மணிக்கு சிவனிடத்தில் உங்கள் குடும்பத்தின் சார்பாக ஒரே ஒரு பிரார்த்தனை ஹோமத்தின் மூலமாக சமர்ப்பிக்கப்படும். இந்த குழுவினுடைய பதிவு செய்யும் விவரங்கள் தெரிந்து கொள்ள மேலே டிஸ்பிளே இருக்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மகா சிவராத்திரின்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய பதிவு விவரங்கள் தருகின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.